இப்போ நம்ம பார்க்க போகிற ஒரு வித்தியாசமான ஐட்டம், அதுக்கு பேர் வந்து தேங்காய் பால் thalicha idli. இது எப்படி பண்ணுறது அப்படின்றத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துட்டு வருவோம். பச்சரிசி 250 கிராம், உளுத்தம்பருப்பு 15 கிராம், தேங்காய் பால் 100 மில்லி, சர்க்கரை 1 டீஸ்பூன், ஈஸ்ட் 5 கிராம், கடுகு 10 கிராம், குண்டு மிளகாய் 5 நம்பர், கருவேப்பிலை சிறிதளவு, சமையல் எண்ணெய் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு. இப்போ வாங்க இது நம்ம இதோட செய்முறை எப்படி அப்படின்றத பார்ப்போம். நான் சொன்ன மாதிரி ரா ரைஸையும் உளுந்தையும் நல்லா ஊற வச்சு இப்போ பாருங்கள், இதை நான் வந்து உங்களுக்கு idly மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதில் தான் நம்ம இந்த தாளிப்பு, அந்த மற்ற தேங்காய் பால் இதெல்லாம் வந்து போட போகிறோம். இப்போது மாவு ரெடியாக இருக்குது. இதுலேயே நம்ம தாளிப்பையும் தேங்காய் பாலையும் நம்ம போடுவோம். நான் சொன்ன மாதிரி இந்த அரிசியும் உளுந்தையும் ஊற வச்சு நம்ம idly மாவு பதத்துக்கு அரைச்சி வச்சுருக்கோம். இதில் தான் நம்ம இந்த தேங்காய் பால் சொல்லியிருந்தேன் நான் உங்களுக்கு. இதில் இந்த தேங்காய் பாலை கலந்துக்கணும். இந்த தேங்காய் பால் கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் சர்க்கரை, அதுக்கப்புறம் நான் அந்த ஈஸ்ட்டுன்னு சொல்லியிருந்தேன், அதையும் நீங்கள் கொஞ்சமாக இதில் சேர்த்துக்கலாம். இது ட்ரை ஈஸ்ட்டு. இது வந்து உங்களுக்கு வந்து கடையில் நீங்கள் கேட்டிங்கன்னா கிடைக்கும் உங்களுக்கு. இதோட இந்த மாவோட சேர்த்து நல்லா கலக்கிக்கணும். இந்த ஈஸ்ட்டோட இந்த மாவு கலக்கும்போது அந்த ஈஸ்ட் வந்து ஒரு 20 to 30 மினிட்ஸில் நல்லா ஃபர்மெண்ட் ஆகி வரும். அதுக்குள்ளாடி நம்ம ஒரு சின்ன தாளிப்பு ரெடி பண்ணி இதில் கலந்துருவோம். நம்ம இப்போ இந்த மாவில் ஈஸ்ட்டு, தேங்காய் பால், உப்பு போட்டு கலக்கி வச்சுருக்கோம். அது ஃபர்மெண்ட் ஆகணும். அதுக்கு முன்னாடி நம்ம தாளிப்பு ரெடி பண்ணணும்னு சொல்லியிருந்தேன். பேன் சூடாகிடுச்சு. இதில் வந்து நம்ம எண்ணெய் தேவையான அளவு போட்டுட்டு கடுகு எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வரணும். இது கூடவே உங்களுக்கு உளுத்தம்பருப்பு நல்லா பொன்னிறமாக இதோடு சேர்ந்து வறுத்தணும். அப்புறம் காஞ்ச மிளகா இந்த மிளகாவை இந்த எண்ணெயோட நல்லா வதங்கணும். அதுக்கு அடுத்தது கருவேப்பிலை. இந்த தாளிப்பு போட்டு ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம இந்த தாளிப்பை அப்படியே நம்ம இந்த மாவில் கொட்ட போகிறோம். தாளித்த மாவு ரெடியாக இருக்குது. idly ஸ்டீமரும் நம்ம தண்ணி ஊற்றி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இந்த தாளித்த மாவில் இந்த மாதிரி சின்ன கட்டோரிகளை எடுத்துகிட்டு நம்ம எண்ணெய் தடவி வச்சுருக்கோம். எண்ணெய் தடவின கட்டோரியில் தாளித்த மாவை ஊற்றுறோம்.
இது மாதிரி எல்லா கட்டோரிலையும் ஈவனாக ஊற்றுறோம். இது மாதிரி நம்ம கட்டோரியில் வந்து பாதி பாதி ஊற்றி வச்சுங்க, ஃபுல்லாக ஊற்றக்கூடாது. இந்த கட்டோரி இப்போ தயாராக இருக்குது. இப்போ நம்ம ஸ்டீமரில் நம்ம எடுத்து வைக்கலாம். இதை அப்படியே ஸ்டீமரில் வச்சு நம்ம ஒரு 10 to 15 minutes இதில் ஸ்டீம் பண்ணி எடுப்போம். idly நான் உங்கள்கிட்ட சொன்ன அந்த தாளிச்ச தேங்காய் பால் idly இது ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், 10 நிமிஷம் ஆச்சு, நல்லா ஸ்டீம் ஆகிருக்கு. நம்ம திறந்து பார்க்கலாம் இப்போ எப்படி வந்திருக்கு அப்படின்ட்டு. வா, நல்லா சொன்ன மாதிரி நல்லா மேலே இது மாதிரி நல்லா பொங்கி அது மாதிரி சாஃப்டாக இது மாதிரி வரும். அதனால தான் சொன்னேன் நான் உங்களுக்கு ஆஃப் கட்டோரி தான் நம்ம மாவு ஊற்றணும், ஃபுல்லாக ஊற்றினா பொங்கி வழிஞ்சிருன்னு. கரெக்டாக வந்திருக்கு. இதை நம்ம கொஞ்சம் சூடாகிறதுக்கப்புறம் கத்தியில் சைட்லலாம் இது மாதிரி நல்லா ஃப்ரீ பண்ணிவிட்டு அதே மாதிரி எல்லாத்தையும் சைடில் வந்து இந்த கத்தியை வச்சு நல்லா ஷார்ப்பாக இருக்கிறத வச்சு இதோட இது மாதிரி சைட்லலாம் எடுத்து வச்சுருங்க. இதை நம்ம டீமோல்டு பண்ணலாம். பாருங்க, idly வந்துடுச்சு. idly இது மாதிரி டீமோல்டு பண்ணிவிட்டு நீங்கள் இது மாதிரி எடுத்து வைக்கலாம். அந்த தேங்காய் பால் thalicha idly சிம்பிளாக எப்படி பண்ணுறது அப்படின்றத பார்த்தோம்.